ஆழி செந்தில்நாதன், இந்த பட்டியல் ஏற்கத்தக்க பட்டியலா? இது மக்களுடைய விருப்ப பட்டியல், இது உங்களுக்கு ஏற்கத்தக்க பட்டியலா?
இந்த பட் இல்லை, நான் ஏற்றுக்கொள்வது இல்லைங்கிறத விட முக்கியமானது இதில் ஒரு மூணு ட்ரெண்டை வந்து நம்ம பார்க்க முடியுது. இந்த முதல் மூன்று விஷயங்கள், மன்னராட்சி, ஹிட்லரை போல ஒருத்தர், இங்கிலீஷ்காரனே இருக்கணுங்கிறத வந்து ஒரு கிட்டத்தட்ட நூறு வருஷமாக சொல்கிற ஒரு விஷயந்தான். இந்த ஜனநாயக முறை மேலே பொதுவாக நம்பிக்கை இல்லை, நமக்கு ஒரு சர்வாதிகாரி தான் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி ஆள முடியும் அப்படின்னு ஒரு என்றைக்குமே கொஞ்சம் பேர் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து ஆச்சரியம் இல்லை. அதே போலவே வந்து அஜித், ரஜினிகாந்த், விஜய் அப்படிங்கிறதும் வந்து ஒரு ஒரு ஸ்டேட்டஸ் கோவோட தொடர்ச்சி தான். ஏற்கனவே வந்து நமக்கு வந்து சினிமாவிலிருந்து தான் தலைவர்களை வந்து தேர்ந்தெடுக்கணும். ஒரு நண்பர் சொன்னதை போல் சினிமாவில் வரக்கூடிய வசனங்களை வந்து எம்ஜிஆர் காலத்துலேருந்தே நமக்கு அதுதான் சினிமா பாட்டு, சினிமா வசனம் தான் அரசியலை நிர்ணயிக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம். இது ரெண்டுமே ஏற்கனவே சமூகத்தில் இருக்கக்கூடிய அதே எண்ணங்களோட தொடர்ச்சி. இதில் வந்து நான் புதுசாக எதுவும் பார்க்கல. இன்னொரு பத்து வருஷம் போனால் இந்த இடத்துல சிம்பு, தனுஷ் படம் கூட வரலாம். இதுக்கு மேலே வந்து இதில் ஒன்றும் பெரிய எனக்கு ஆச்சரியம் இல்லை. இந்த இந்த பக்கம் இருக்கக்கூடிய மூணு பேர், நீங்கள் சகாயம், எம்ஜிஆர், காமராஜர், இந்த மூணு பேரும் பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு அப்பாற்பட்டு இந்த மூணு பேருக்கு இடையில இருக்கிற ஒற்றுமையாக நான் பார்க்கறது, இப்போ இருக்கிற தலைவர்கள் மீது இல்லாத ஒரு விஷயமா நான் பார்க்கறது வந்து இந்த ஊழல் கூட கிடையாது. இந்த மூணு பேருமே வந்து மக்களுடைய மனங்களை புரிந்து கொண்டு அல்லது மக்களோடு நேசமாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு மக்கள் தலைவர் அல்லது மக்களோடு இணக்கமாக இருக்கக்கூடியவங்க ஒரு ஒரு தன்மை வந்து வெளியே இருக்குது.
ம் ஓகே
அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ங்கிறதுலாம் வரல.
ஓகே
பெர்செப்ஷன் என்னன்னா அவங்க மக்களுக்கு மக்களோட சம்பந்தப்பட்டவங்க, மக்களுடைய உணவை புரிந்து கொள்ளப்பட்டவங்க. இப்போ காமராஜருடைய பெரும்பாலுமான செயல்பாடுகள் வந்து திராவிட இயக்கத்தின் சமூக நீதி கோட்பாடோட எந்த முரண்பாடும் உடையது கிடையாது.
ம் ம்
எம்ஜிஆர் தமிழ்நாட்டில் செயல்படுத்திய பல முக்கியமான செயல்பாடுகள் வந்து காமராஜருடைய செயல்பாடுகளோட எந்த விதத்திலும் முரண்பாடு கிடையாது. அவங்க ரெண்டு பேருமே ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட்டுடைய செயல்பாடுகள் நிறைய செய்திருக்கிறாங்க, மக்கள் மத்தியில் எண்ணம் இருக்குது. இப்போ வந்து ஏன் ஊழலை பற்றி வந்து பேசுகிறாங்க? நான் வந்து சுபவி ஐயாவோட வந்து முரண்படுகிற ஒரு விஷயம் என்னென்னா, ஊழலை பற்றி புரிந்து கொள்வதிலே ஒரு சிக்கல் இருக்குது.
ம்
தமிழ்நாட்டில் ஒரு சில விஷயங்கள் இனி திரும்பி பழைய நிலைக்கு போக போகிறது இல்லைங்க. இப்போ சமூக நீதி பற்றி வந்து ஏன் அதிக கவலை இல்லைன்னா, இந்த அரசு வேலைவாய்ப்பு, அரசு கல்லூரி கதையெல்லாம் முடிஞ்சு இன்னைக்கு வந்திருக்கிற சூழலில் இடஒதுக்கீடு விட்டு நம்ம விட்டு போயிட போகிறதில்ல. ஆனால் நிறைய பாத அதுக்கு நிறைய அபாயங்கள், ஆபத்துலாம் இருக்குது, அது வேறு விஷயம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை ஒரு டேக்கன் ஃபார் கிராண்டடாக தான் இன்றைக்கி தலைமுறை எடுத்துக்குது. அதை பற்றி அதிக அக்கறை இல்லை. ஏன்னா வளர்ந்து வந்துட்டான். வளர்ந்து வந்த பிறகு வந்து இந்த ஊழலுங்கிறது ஏதோ ஒரு கட்சி வந்து பண்ணக்கூடிய டூ ஜி ஊழல் இல்லை யாரோ ஒருத்தர் பண்ணக்கூடிய ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் மட்டும் கிடையாது. கரப்ஷனுங்கிற வார்த்தையை ஊழல்னு மொழிபெயர்க்கலே நிறைய சிக்கல் இருக்குது. என்டையர் சிஸ்டம் கரப்டாக இருக்கிறது தான் அவனுக்கு பிரச்சனை. டூ ஜி பிரச்சனை ஸ்பெக்டாகுலராக தெரியும். ஆனால் உள்ளூரில் இருக்கக்கூடிய உள்ளூர் அலு அரசு அலுவலகத்தில் அவன் பார்க்கக்கூடிய எல்லா இடங்களிலும் கரப்ஷன் இருக்குல்ல. இந்த கரப்ஷனால தான் இந்த ரோடு மோசமாக இருக்குது, இந்த கரப்ஷனால தான் வந்து இந்த வெள்ளம் இவ்வளோ பெரிய பாதிப்பு உருவாக்கியிருக்கு, இந்த கரப்ஷனால தான் அத்தனை அயோக்கியத்தனம் நடக்குன்னு சொல்லும்போது கரப்ஷன் அப்படிங்கிறது சமூக நீதியோட சம்மந்தப்பட்டது, கரப்ஷன் அப்படிங்கிறது பொருளாதார முன்னேற்றத்தோட சம்மந்தப்பட்டது. நம்ம எதெல்லாம் சமூக நீதி அல்லது வந்து அடிப்படையான விழுமியங்கள் சொல்கிறோமோ அது ஒன்று ஒன்று அது கொதை, அது வந்து புதைச்சிட்டு இருக்குது. அதன் அதனுடைய வெளிப்பாடு தான். அந்த வெளிப்பாட்டுக்கு சரியான தலைவர்கள் இல்லாத போது அவங்க வந்து யாராவது ஒரு தேவதூதன் வரமாட்டானான்னு சொல்லிட்டு சகாயத்தையோ அல்லது வேறு ஒருத்தரையோ பார்க்கக்கூடிய ஒரு பரிதாபகரமான நிலையில இந்த மக்கள் இருக்கிறாங்க.
திமுக ஓகே இல்ல
அவங்களை நாம் புண்படுத்த வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். அவங்களை புண்படுத்த, ஏன்னா அவங்களுக்கு வேற தலைவர்கள் முன்னாடி இல்லை, மிக மோசமான தலைவர்கள், அதை விட்டா வந்து இதுவரையில் பரீட்சித்து பரீட்சித்துப்படாத தலைவர்கள்.
மோசமான தலைவர்கள்.
சரி பரவாயில்ல, ஏதோ வந்து அவங்களுக்கு தெரிஞ்சது. ஏன் வந்து அதுக்கு மேல அரசியலை பற்றியும் சமூகத்தை பற்றியும் அவங்களுக்கு தெரியலங்கிறதுக்கான காரணங்களை வந்து நாம் நிச்சயம் பேசி ஆகணும்.
ஓகே
ஆக இது வந்து வேற வழி இல்லாமல் சகாயத்தையோ அல்லது வேறு ஒருவரையோ நாடுவது அப்படிங்கிறது ஒரு புண்பட்ட ஒரு மனுஷனுடைய செயல்பாடு தான்.
ம்
அவன் வந்து எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சி மார்க்சிய தத்துவம்லாம் படிச்சுட்டு நம்ம செய்யலை.
நான் அவர்கிட்ட கேட்ட அதே கேள்வி கேட்கிறேன். நல்ல கண்ணு நல்ல கண்ணு மாதிரியான ஆளுமையை தேர்ந்தெடுக்க முடியாம போனது.
இல்லை, அவங்களுக்கு பவர் வேணும்.
ஆ
ஏன்னா சகாயம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிரியை வந்து நேரடியாக முட்டி மோதுறார்.
ம்
குறைஞ்சபட்சம் ஒரு சினிமா ஹீரோவோட தன்மை அவர் அவர்கிட்ட பார்க்குறாங்க.
ஓகே
டிராபிக் ராமசாமிங்கிற ஒரு வயசானவர், ஒரு கிழமை வந்து Jayalalitha வுக்கு சவால் விடுறாரு. அவங்க வந்து என்னன்னா அயோக்கியர்களுக்கு எதிராக போராடக்கூடிய ஹீரோவை தேடுறாங்க.
ஓகே
நல்ல கண்ணு ரொம்ப நல்ல மனுஷர், ஆனால் அவரோட போராட முடியாது.
ம் ஆனா அவர் இருக்கிறது போராடுகிற இடதுசாரி கட்சியில.
அவர் கம்யூனிஸ்டுங்கிற இல்லை இல்லை அந்த போராட்டங்கிறது தன்மை வேற, அந்த போராட்டத்துடைய தன்மை வேற. அவர் உண்ணாவிரதம் இருந்திருக்கலாம், எங்கேயாவது ஆர்ப்பாட்டத்தில் கலந்துருக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை. அதாவது வந்து சமூகத்துக்கு வந்து இந்த மாதிரி ஒரு தலைவரை தேட வேண்டிய நிலைக்கு கொண்டு வந்து விட்டதே ரொம்ப மோசமான விஷயம்.
ஓகே
அரசியலே படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, எதுவுமே இல்லை. யாரோ ஒரு ஸ்பெக்டாகுலர் லீடர் வந்தால் எடுத்துக்கொண்டு ஒரு வருது இல்லைங்களா?
ம்
அந்த சூழலுக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள் நம்முடைய இளைஞர்கள். அவங்கள குறை சொல்லாம அதை விட சகாயத்தை ஏன் தலைவராக நாம் ஏற்றுக்கணும்? இதை விட மிக சிறந்த தலைவர் ஏன் வர முடியல? ஏன் இன்று திராவிட இயக்கம் அதை தர முடியல? அதை ஏன் நம்ம பேசணும்? அதை பேசக்கூடாதா? இன்னைக்கு ஏன் திராவிட இயக்கத்தினுடைய இந்த கட்ட தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் மேல அந்த நம்பிக்கை வரல? ஏன் வந்து அது விஜயகாந்த் மேல வரல? ஏன் மற்ற தலைவர்கள் மேல அந்த நம்பிக்கை வரல? இந்த சிஸ்டத்துல திராவிட இயக்கம் வந்து பார்ட் ஆஃப் the எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டாக மாறி கெடுத்து குட்டி சேவரா போயிடுச்சு. வேற ஒன்று வேணும்னு கேட்கும் போது வேறு தலைவர்கள் தலைமை பஞ்சு இந்த நாட்டில் இருக்குதுங்க.
இல்ல இப்போ திமுகவோ அதிமுகவோ ஆட்சியில் இருந்தாங்க, கரப்ஷன் பண்ணாங்க, அவங்க எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு பிடிக்கல, கரப்டடுங்கிற விஷயங்கள் லாஜிக் ரைட்.
இன்ன ஆமா,
விஜயகாந்தோ vaiko வோ நல்ல கண்ணுவோ திருமாவளவனோ இன்னும் ஆட்சி அதிகாரத்துக்கு போகலையே.
வந்தாலும் அவர்கள் அப்படித்தான் இருப்பாங்கன்ற எண்ணம் ஏன் அவங்க மனசுல வருதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? நிச்சயமா எனக்கு திருமாவளவன் மேல நம்பிக்கை இருக்கு, அது வேற தனிப்பட்ட முறையில் இருக்கலாம். vaiko தூய்மையானவர் நம்புறேன், தனிப்பட்ட முறையில் இருக்கலாம். ஏன் மக்கள் அப்படி பார்க்க மறுக்கிறாங்கன்னா, இவர்கள் ஏற்கனவே இந்த சிஸ்டத்துல இவங்களோட கூட இருந்தவங்க தான், இவங்க புதுசு கிடையாது. அவங்களுக்கு
அதாவது சுபவீ அவர்களுக்கான கேள்வியை ஆழ்சந்தில் அதனை எப்படி எடுத்துக் கொடுக்கிறார் அப்படின்னா, ஐம்பது ஆண்டு காலமாக ஒரு கட்டமைப்பை ஊழல் அரித்ததில் தனக்குமான பங்கும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் தன்னோடு அந்த கூட்டணியில் பங்கு கொடுத்ததன் வாயிலாக தமிழ்நாட்டில் தலைவர்களே இல்லை என்கிற நிலையை திராவிட இயக்கங்கள் உருவாக்கி வைத்திருக்கிறதுங்கிற குற்றச்சாட்டை அவர் முன்வைக்கிறார்.
செந்தில்நாதன் சொன்னதில் ரெண்டு மூணு செய்திகளில் நான் வேறுபடுறேன். குறிப்பாக ரொம்ப சாதாரணமாக பெரிய முரண்னு சொல்ல முடியாது. இதில் ஒரு மூன்று போக்குகள் இருக்குன்னு சொன்னார். இல்லை, இதில் நான்கு போக்குகள் இருக்கு என்பது தான் சரி. அதாவது சகாயம் எம்ஜிஆர் காமராஜரை ஒரு வரிசையில் நிறுத்துவதில் எனக்கு அது தொடர்பு இருப்பதாக தெரியல. அந்த மன்னராட்சி ஹிட்லர் ஆங்கிலேயர் ஆட்சி என்பது ஒரு வகை, திரைப்பட நடிகர்களை கொண்டு வருவது இரண்டாவது போக்கு, சகாயமும் டிராஃபிக் ராமசாமியும் மூன்றாவது, எம்ஜிஆரும் காமராஜரும் இன்னொரு விதமான நான்காவது போக்கு என்று கருதுகிறேன். இது ஒன்று.
இரண்டாவது, செந்தில்நாதன் கேட்டதில் நான் ரொம்ப கடுமையாக மறுக்கிறது, இவர்களுக்கெல்லாம் இருக்கிற செல்வாக்கு ஏன் ஸ்டாலினுக்கு இல்லைன்னாரு. யார் சொன்னான்னு கேட்டேன்.
இல்லை, நான் வாக்கு செல்வாக்கு சொல்லலை, புதிய தலைமைங்கிற விஷயத்தை பற்றி நான் பேசுகிறேன்.
நீங்கள் வாக்கு அந்த செல்வாக்கு என்பதே நீங்கள் ஜனநாயகத்தில் வாக்கை வைத்து தானே முடிவு பண்ண முடியும்.
அது வேற விஷயம்.
நீங்க இன்றைக்கு புள்ளி ஒன்று
அப்படி பார்த்தா நீங்கள் Jayalalitha கூட எழுதியிருக்கலாம்.
இல்ல இல்ல இதுல இதுல
இல்லை
நான் வந்து பேசுகிற அர்த்தம்
ஸ்டாலின் இல்ல ஒரே ஒரே
இல்லை நான்
வேற.
நிமிடம் ஒரே நிமிடம் நம்முடைய இல்ல இல்ல நம்முடைய
கேட்கறது Jayalalitha வுக்கும் செல்வாக்கு இருக்குன்னு தான் நான் சொல்றேன்.
இல்லை, அதை மறுக்கலை.
நம்முடைய இல்ல ஆழி செந்தில்நாதன் மற்றும் சுபவே
நான் சொல்றது அடுத்த
அதாவது
அவர்களுக்கு இல்ல இந்த
தலைமுறைக்கான தலைவராக இல்லை, அது
Jayalalitha
கிளாரிட்டியை கொடுக்க விரும்புறேன்.
டிஃபால்ட், அது வேற வழி கிடையாது.
இல்ல ஒரே நிமிஷம். இந்த இந்த பட்டியலை பொறுத்தவரை தமிழ்நாட்டினுடைய தற்போதைய பிரதான கட்சி தலைவர்கள் யாரையும் இந்த பட்டியலில் சேர்க்கவில்லை.
இல்லை, நானும் இல்லை நானும் விளக்கிறேங்க.
இவர்களை தவிர வேறு மொழியப்பட்டதில் இருக்கிற பட்டியல் தான் இது.
அது அதுதான் இது
இல்லை இல்லை நானும் அதை விளக்கிறேன்.
ஓகே
அதுதான் செய்தி.
நான் செல் இல்லை ஒரே நிமிஷம், செல்வாக்கு ஒரே நிமிஷம் விளக்கிறேன்.
அதாவது
நான் செல்வாக்கு அடிப்படையில் பேசலை.
ஓகே
இன்றைய தலைமுறை தேடக்கூடிய ஒரு இடத்துல வந்து இந்த புதிய தலைவர்கள் எல்லாம் வராங்க இல்லையா, இவங்களுடைய தன்மையை வச்சு நான் பேசுறேன்.
ஓகே
இன்னைக்கும் Jayalalitha வோ அல்லது ஸ்டாலினோ தான் அடுத்த முதலமைச்சராக வர போறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும்.
ஓகே
அந்த செல்வாக்கை பத்தி நான் பேசவே இல்லை. இவருக்கு நாலு பர்சன்ட் இருக்கு, அவர் நாற்பது பர்சன்ட் இருக்கலாம். நான் பேசுறது அந்த வாக்கு செல்வாக்கையோ ஏற்கனவே இருக்கிற ஒரு விஷயம் தொடர்வதையோ அல்ல.
ம்
புதிய தலைமையாக இந்த மக்கள் எதிர்பார்க்கும் போது யார் அவங்க மனத்துல வராங்கன்ற விஷயத்தை நான் பேசுறேன்.
அந்த புதிய தலைமையான தேடுதல் என்பது கூட மாறிக்கொண்டுதான் இருக்கும். நீங்க திரைப்பட நடிகர்களுக்கு சொன்னது மற்றவர்களுக்கும் பொருந்தும், ராமசாமிக்கும் பொருந்தும்.
மாறிட்டு இருக்கோம். இல்ல, நான் இந்த தலைமை பஞ்சம் இருக்குன்னு தான் சொல்றேன். சகாயத்தை நான் சரியான தீர்ப்பு நான் சொல்லல.
இல்லை, நீங்க அது வெறும் தலைமை அல்ல, நான் தான் சொல்றேன்.
நான் என்ன சொ
அதாவது ஒரு தலைமை, தனி மனித வழிபாடு எல்லாம் இங்கே இருக்குங்கிறது உண்மைனாலும் ஒரு கட்சியினுடைய அமைப்பு வலிமை என்று ஒன்று இருக்கிறது. நீங்க அதை ரொம்ப எளிமையாக நீங்க
இல்ல சுபி அவர் அதான் திரும்ப திரும்ப முன்வைக்கிறார். நீங்க உங்கள் கட்சியினுடைய ஸ்ட்ரக்சர் எப்படி இருந்ததோ, எப்படி அந்த கட்சிங்கிற ஸ்ட்ரக்சர் கவர்மெண்ட்ங்கிற ஸ்ட்ரக்சரை சீரழிச்சதோ, நீங்க அதே மாதிரி எல்லா கட்சிகளையும் ரெப்ளிகா எடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
நான் அதை பேசல.
அதனால வேற வாய்ப்பே இல்லாம இப்படி எல்லாம் மக்கள் போறாங்கிறது வந்து அதனுடைய குற்றச்சாட்டு.
இல்லை சீரழித்தது என்பது அவருடைய விமர்சனம்.
ஓகே,
இரண்டாவது, இரண்டு கட்சிகளும் ஒரே மாதிரியாக சீரழித்தது என்பது நான் முதல்லயே சொன்னது மாதிரி மிக தவறான பொதுமைப்படுத்துதல். இந்த
சீரழித்ததினுடைய
இல்ல, அதுக்கு
பிரச்சனை
சதவிகிதம் மாறலாமா?
நான் அதுக்கு நான் ஒரு
இல்லை, இந்த இந்த பிரச்சனையே எங்க தொடங்குதுன்னா இரண்டையும் ஒரே இடத்தில் நிறுத்தி வைத்து பார்ப்பது தான். அது காமராஜரே செய்தார், நான் இல்லைன்னு சொல்ல முடியாது.
இல்லை ஒரு
இன்னும் சொன்னால் இறந்து போனவர்களை பற்றிலாம் இப்போ நம்ம விமர்சனம் பண்ணிட்டு இருக்க வேண்டாங்கிறதுக்காக நான் சொல்லலை. எம்ஜிஆர் காலத்திலும் அவர் மீது எரிசாராய ஊழல் என்பது சொல்லப்பட்டது. நீங்கள் இறந்து போய் விடுவது சில நேரங்களில் அரசியலில் நல்லது. ஒருவேளை இன்றைக்கு எம்ஜிஆர் ஆட்சியில் இருந்தால் அவர் மீதான விமர்சனங்கள் இல்லாமலா இருக்கா அல்லது இல்லாமல் இருந்ததா?
ஓகே,
அது வேறு. எனவே ஏன் நான் இதில் கேட்குறேன், ஏன் அண்ணாவினுடைய ஆட்சி காலம் ரொம்ப சுருக்கமான காலமாக இருக்கலாம், ஏன் அதில் வரல? அதற்கு ஒரே காரணம் அதனுடைய ஆட்சி காலம் மிக சுருங்கிய காலம் என்பதாகத்தான் இருக்க முடியும். மற்றபடி அவருடைய காலத்தில் நீங்கள் எந்த ஊழலை சொல்ல முடியும்? எனவே பல செய்திகள், பல கேள்விகள் இருக்குது. இவையெல்லாம் விருப்பங்கள், தேடல்கள்,
இல்ல
இல்லை நான் ஒரு ஒரு கருத்து
தேடல்கள் இருந்துகிட்டே இருக்கு.
இங்க இங்க இந்த ஒரு நிமிஷம், இந்த இந்த தலைவர்கள் பட்டியல்ல, கூட்டணி தலைவர்கள் பட்டியல்ல இவங்களுடைய பெயரை எழுதினவர்களுடைய மனநிலை என்ன மாதிரியான மனநிலை? ஏன் இவங்க வந்து கருணாநிதியோ Jayalalitha வையோ விஜயகாந்தியோ எழுதமா எழுதாம இவர்களை முன்மொழிறாங்க திரும்ப திரும்ப?
இதில் முன்மொழிகிற காரணம் வந்து இவங்க சொன்னதில் ஒட்டுமொத்த இது வந்து இன்றைக்கு வந்து அவங்கள்ட்ட இருக்கக்கூடியது வந்து இன்றைக்கு வந்து மாணவர்கள் மத்தியில், அந்த இளையவர் மத்தியில் அந்த ஒரு போர்க்குணங்கிறது மறைஞ்சு போயிட்டு தான் நான் பார்க்குறேன். அவங்களுக்கு வந்து ரொம்ப மெட்டீரியலிஸ்டிக் ஆகிட்டாங்க. அதாவது ஒரு நீதிக்குரிய செயல்பாடுகளை விட பொருளுக்குரிய செயல்பாடுகளில் பார்க்குறாங்க. பொருள் மைய வாழ்க்கை என்பது வந்து பூதாகரமாக உலகமயமாக்கல், வேலை தேடி அமெரிக்காவுக்கு போகக்கூடிய ஒரு ப வேகமாக படித்து நல்ல இதில் வா நாமக்கல் பகுதியில் போய் படித்து ஹையஸ்ட் ரேங்க் எடுத்து உடனே இன்ஜினியரிங் காலேஜ் போய் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழலில் இவங்க எதிர்பார்க்கிற வந்து நிர்வாக தலைமையை எதிர்பார்க்கக்கூடிய அல்லது அவங்க எதிர்பார்க்கிறது பூராமே வந்து மெட்டீரியலிஸ்டிக். அதனால் நீதிக்கான போராட்டம், நீதிக்கான தலைமையை விட பொருள் மைய வாழ்க்கைக்குள் உள்ள இருக்கக்கூடிய தலைவர்களை தேர்ந்தெடுக்க சொன்னால் ஒரு சகாய ஐஏஎஸ்ஐயும் டிராஃபிக் ராமசாமி தேடுவாங்க. அதை அதை ஒட்டி இருக்கக்கூடியவங்க வந்து அவன் வந்து ஐடி வேலையை முடிச்சுட்டு பார்க்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் சினிமா. சினிமா சினிமாவிலிருந்து இதை எதிர்பார்க்குறாங்க ஒழிய முறையாக ஆய்ந்து ஆராய்ந்து இந்த தலைவர் இப்படி கொள்கையோடு இருப்பார், இந்த தலைவர் ஊழலற்று இருப்பார். நீங்கள் ஊழலை கூட சொன்னீங்க பார்த்தீங்களா, ஊழல் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சதவீதத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆய்வில் தரவில் எந்த பிரச்சனை வருகிறது என்பதை நீங்கள் அடுத்து எடுத்து செய்வீங்கன்னு நினைக்கிறேன். அது அது பார்க்குற போது ஊழலையும் எலக்ட்ரிசிட்டி ஃபெயிலியரை பற்றி பேசுகிற ரொம்ப குறைவாக இருக்காங்க. அஞ்சு சதவீதம் பத்து சதவீதம் இருக்காங்க. நாற்பது சதவீதம் வேலை வாய்ப்புங்கிறாங்க. ஐம்பது சதவீதம் அறுபது சதவீதம் வந்து எதிர்பார்க்கறது வந்து ப்ரொஹிபிஷன், இது மது ஒழிப்பு, இதான் உங்களுக்கு முன்னே இருக்கு. ஊழல்னு சொன்னீங்கன்னா ஊழல் செய்யாதவர்களும் ஊழல் செய்பவர்களும் இருக்கிற போது ஊழல் செய்யாதவர்களை தேர்ந்தெடுக்கலாம். ஊழல் செய்தவர்கள் பெரிய ஊழல் செய்தவர், சிறிய ஊழல் செய்தவர், இதை விடியா அப்படின்னு சொல்லிட்டு வேற போய்க்கு போறாங்க.
Okay Okay தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக AIADMK தனிச்சே நிக்கலாம் அப்படிங்கிற மக்கள் தெரிவித்த கருத்துக்கள் ரொம்ப பெரிய லெவல்ல அது ஒரு நம்பரா இருக்கு.
Everybody does.
ரொம்ப ஆச்சரியமான விஷயம், திருவாரூரில் AIADMK தனித்து போட்டியிட வேண்டும் என தொண்ணூற்றி ஏழு சதவீதம் பேர் விருப்பம் தெரிவிச்சிருக்கிறாங்க.